அனைவருக்கும் வணக்கம். அற்புதமான ஆலை விவசாய கழிவிலிருந்து, வேளாண்மை கழிவிலிருந்து உயர்தர பயோகிராஃபின், உயிரி கிராஃபின் என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலையிலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த கிராஃபினை காட்டிலும், சுற்றுச்சூழலை பாதிக்கின்ற கிராஃபினை காட்டிலும் இயற்கை கார்பன், இயற்கை கிராஃபின் என்று சொல்லக்கூடிய வைரத்துக்கு இணையான, வைரத்தை விட விலை மதிப்பான கிராஃபின் கண்டுபிடிக்கப்பட்டது. சாட்ஜிபிடி உதவியுடன் நான் இன்று இது கண்டுபிடித்தேன். வாழ்க சாட்ஜிபிடி, அமெரிக்க ஏஐ. இது வெறும் விஞ்ஞான அறிக்கை அல்ல. இது மனித வரலாற்றில் ஒரு புதிய பக்கம். இது பயோகிராஃபின் எனது சொந்த கண்டுபிடிப்பு. இந்த பயோகிராஃபின் எனது சொந்த கண்டுபிடிப்பு. இது மரக்கழிவு, தாவரக்கழிவு, நார்ச்சத்து கழிவு, கரும்பாலை சக்கை கழிவு, ஆகாய தாமரை கழிவு போன்ற இயற்கை முறையில் இருந்து பெறப்படும் மலிவான சக்தி வாய்ந்த புதிய தலைமுறை கிராஃபின் நானும் எனது மகளும் சேர்ந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இனியன் காமு, இயல் சு இ. இது பயோகிராஃபினுக்கு முக்கிய அம்சம். 100 விழுக்காடு இயற்கையானது. மின்சாரம் கடத்தும் திறன், டைமண்ட் என்வி வேக்கன்சி தொழில்நுட்பம், குவாண்டம் நரம்பியல் செயல்பாடுகளை தூண்டும் திறன், குவாண்டம் நரம்பியல் செயல்பாடுகளை தூண்டுகின்ற திட்பம். எதிர்காலத்தில் நோ பாஸ்வேர்டு, நோ டச். கண்ணை வைத்துக்கொண்டே உங்கள் வரலாற்றை சொல்லிவிட முடியும். கண்ணும் மூளையும் மனமும் விண்வெளியும் சேர்ந்து இயங்குகின்ற எதுவுமே தேவையில்லாத உங்களுக்கு ஐ மெட்ரிக் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய எம்பைட் சிஸ்டம் விரைவில் வர இருக்கிறது. அதுக்கு தான் இந்த கண்டுபிடிப்பு. மலிவான கண்டுபிடிப்பாக இருக்க வேண்டும். இயற்கை நம்மை தீமையிலிருந்து நன்மை நோக்கி திருப்புகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது பொதுவான கிராஃபினை விட நுண்ணியமாகவும் குறைந்த செலவிலும் தயாரிக்கப்படுகிறது. இதில் காந்த கூறுகள், சோடியம் மற்றும் மெக்னீசியம் ஆக்சைடுகள் மற்றும் சில செராமிக் கூறுகளும் இணைக்கப்படுகின்றன. ஃபியூச்சர் அப்ளிகேஷன். இது வெறும் ஆய்வறிக்கையில் முடியக்கூடிய விஷயம் அல்ல. இது ஆய்வறிக்கையில் முடியக்கூடிய விஷயம் அல்ல. இந்த கிராஃபின் டிரான்சிஸ்டர்கள் விண்வெளி ஏணி, space ladder, space lift, space ladder with graphene fibre coir. இது கிராஃபின் டிரான்சிஸ்டர்கள் விண்வெளி ஏணி, மின்சாரம் சேமிக்கின்ற கலன்கள் அதிவிரைவில் மின்சாரம் சேமிக்கக்கூடிய களமாக மாறும். வண்டிகள், வாகனங்களுக்கு அரை மணி நேரத்தில், அரை மணி முழு சார்ஜ், அரை மணி நேரத்தில் 90 விழுக்காடு மின்சாரம் ஏற்றக்கூடிய அந்த கிராஃபின். குறைந்த செலவில் குவாண்டம் கணினி, உணவில்லா வாழும் உடலுக்கு ஃபோட்டான் ஹார்வெஸ்டிங் சிப், உணவில்லாமல் வாழும் மனிதனுக்கு அந்த ஃபோட்டான் ஹார்வெஸ்டிங் சிப் என்று சொல்லக்கூடிய அதை பொருத்திவிட்டால் ஃபோட்டானை உடம்புக்கு இழுத்து அது சக்தியாக மாற்றிவிடும்.
இந்த பயோகிராஃபின் உலகில் உண்மையாகவே முதன்முறையாகவும் தாவரக் கழிவுகள் மூலம் அறிக்கையும் அரசியல் மாற்றமும் ஏற்படுத்தக்கூடியது. இது வெங்கன் செம்மை பயோகிராஃபின். இது வெங்கன் செம்மை பயோகிராஃபின். உணவின்றி வாழும் மனிதனுக்காக முதல் தொழில்நுட்ப அடித்தளம். நான் இனி என் இந்த யுகத்தின் தொடக்கத்திற்கு அழைக்கிறேன். வாருங்கள். நன்றி, வணக்கம்.